பூங்காருன்ற ஒரு அரிசி வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்காகவே வந்து உபயோகப்படுத்தியிருக்காங்க. இப்போ நிறைய ஃபெர்டிலிட்டி கிளினிக்ஸ்லாம் வந்துருச்சு. ஆனால் அந்த காலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா முன்னோர்கள் இருக்கிற காலத்துலலாம் பார்த்திங்கன்னா நிறைய கை வைத்தியம் பண்ணி பார்ப்பாங்க. ப்ளஸ் வந்து நல்ல ஆரோக்கியமான உணவு கொடுப்பாங்க. சுகப்பிரசவம் வீட்லேயே நடக்கும். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விஷயத்துக்குமே நம்ம வந்து ஹாஸ்பிட்டல் தேடி போகிறோம், ஃபெர்டிலிட்டி கிளினிக் தேடி போகிறோம். நிறைய பேருக்கு ஒபிசிட்டி ஆகுறாங்க. ஒபிசிட்டி ஆகிறதால அவங்களுக்கு கர்ப்பப்பை ப்ராப்ளம் வருது. நிறைய பேருக்கு யூட்ரஸ் ப்ராப்ளம் வருது. யூட்ரஸில் வந்து பார்த்திங்கன்னா நீர்க்கட்டிகள், கர்ப்பப்பை வீக்கம், பீரியட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகளுக்கு வந்து அருமையான நம்மளோட பாரம்பரிய அரிசியே வந்து ஒரு மருத்துவ குணமாக இருக்குங்க. நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு அதிகமான ஒரு பொக்கிஷத்தில் பாரம்பரிய அரிசி உணவே மருந்துன்றதில் பூங்காருன்ற அரிசி வந்து பெண்களுக்காக. இந்த பூங்காருன்ற அரிசியை வந்து பார்த்திங்கன்னா ஒரு மண்டலம், அதாவது 48 நாளைக்கு வந்து